அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
திருமணத்திற்கு பிறகு கம்பேக் கொடுத்த கதாநாயகிகளில் பெரிய வெற்றியை பெற்றவர் நடிகை ஜோதிகா தான். இதற்கு முக்கிய காரணம், பொதுவாக கம்பேக் கொடுக்கும் ஹீரோயின்கள் பட வாய்ப்புக்காக கொடுத்த கேரக்டர் நடித்துவிட்டு போகலாம் என்று முடிவெடுத்து விடுவார்கள். ஆனால் ஜோதிகா நான் இப்படித்தான் இந்த மாதிரி கேரக்டரில் தான் நடிப்பேன் என்று உறுதியாக நின்றதால் இப்போது ஜொலித்து கொண்டு இருக்கிறார். ஜோதிகா 8 வருட இடைவெளிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் 36 வயதினிலே என்னும் படத்தின் மூலம் மீண்டும் என்ட்ரி கொடுத்தார். அதன் பின்னர் இதுவரை முன்னணி ஹீரோக்களுக்கு ஒப்புக்கு சப்பான கதாநாயகியாக நடிக்கவில்லை. இவர் நினைத்திருந்தால் சூர்யா படங்களில் கூட தலை காட்டி விட்டு போயிருக்கலாம். ஆனால் தன்னுடைய தனித்துவத்தை இழக்காமல் இருந்ததால் தான் இன்று மலையாள சினிமாவில் மம்முட்டிக்கு கதாநாயகியாக நடித்திருக்கிறார். சமீபத்தில் மம்முட்டி மற்றும் ஜோதிகா இணைந்து நடித்த காதல் தி கோர் என்னும் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் ஜோதிகா ஒரு பேட்டியில் தன்னுடைய சினிமா அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் ஜோதிகா 2 சீனுக்கு வரும் கேரக்டர் என்றாலும் எனக்கு முக்கியத்துவம் இருந்தால்தான் நான் அந்த படங்களில் நடிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். 25 வருடங்களாக நான் சினிமாவில் இருக்கிறேன். நிறைய நல்ல கேரக்டர்கள் பண்ணியிருக்கிறேன். ஆனால் என்னிடம் சில இயக்குநர்கள் இந்த படத்தில் 2-3 காட்சிகளுக்கு மட்டும் வந்து நடித்துக் கொடுங்கள் என்று கேட்கிறார்களா. ஹீரோவின் பக்கத்தில் சும்மா வந்து நிற்க எனக்கு பிடிக்கவில்லை. இயக்குநர்கள் இப்படி வந்து என்னிடம் கேட்பது என்னை அவமரியாதை பண்ணுவது போல் இருக்கிறது. நல்ல கேரக்டர்களை தேர்ந்தெடுத்து நடித்துக் கொண்டிருக்கும் என்னிடம் எப்படி இது போன்ற ஒரு கதையை எடுத்துக்கொண்டு இயக்குநர்கள் வருகிறார்கள் என்று ஆதங்கப்பட்டிருக்கிறார். ஜோதிகா சொன்ன இந்த விஷயம் நடிகர் விஜய்க்கு பதிலடி கொடுத்தது போல் இருக்கிறது. ஏனென்றால் விஜயின் மெர்சல் மற்றும் தளபதி 68 படத்திற்காகத்தான் ஜோதிகாவை அணுகினார்கள். மெர்சல் படத்தில் முதலில் நித்யா மேனன் கேரக்டருக்கு ஜோதிகாவை நடிக்க இருந்ததாக சொல்லப்படுகிறது. படப்பிடிப்பு தளத்துக்கு வந்த பிறகு ஜோதிகா சொல்லாமல் கொள்ளாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு கிளம்பியதாக கூட செய்திகள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்து தளபதி 68 படத்தில் ஜோதிகா நடிக்க இருக்கிறார் என உறுதியான பின்பு அவர் நடிக்கவில்லை என்ற செய்திகள் வெளியானது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.